சார், நீங்க சொன்னீங்க ஒரு ப்ராடக்டை மாத்திரம் வச்சுட்டு நீங்க எப்பயுமே மார்க்கெட்டிங் பண்ணாதீங்க, இன்னும் சில பல ப்ராடக்டை ஆட் பண்ணி செய்யுங்க, இன்னும் சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க சார். அதை பேஸ் பண்ணி தான் நானும் வந்துட்டு இன்னைக்கு பல ப்ராடக்டை ஆட் பண்ணி இன்னைக்கும் சில ப்ராடக்டை நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றார். பல முறை நம்முடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மிஸ்டர் விஜய் பிரபாகர். இவங்க நிறுவனத்தோட பேரு Asians Lifecare. இது சென்னை அண்ணா நகர்ல இயங்குகிறது. 33 வருடமாக சித்தா லைசன்ஸு, ஆயுர்வேதிக் இதெல்லாம் சரியான முறையில் வச்சு தான் நாங்கள் ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறோம். எங்களுடைய ப்ராடக்ட்லாம் மிக சிறப்பாக இருக்கிறதுனால மக்களும் ஆதரவு கொடுக்குறாங்க. இது வரைக்கும் இந்தந்த ப்ராடக்ட் எல்லாம் நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். இப்போ இன்னைக்கு வந்துட்டு நான் ஒரு ப்ராடக்டை இங்கே ரிலீஸ் பண்ண போகிறேன். அந்த ப்ராடக்ட் பேர் பாடி நிவார் 48 அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த நிவார்னா நிவாரணம், 48 அப்படின்றது வந்துட்டு ஒரு 48 மூலிகைகள் அடங்கிய ஒரு பேக்காகவே இருக்கிறது இந்த ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பேக்கை வந்து காட்டியிருக்கார். ஸோ அந்த பேக்னால என்ன வகையான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், இதுல இருந்து நம்ம என்ன முறையிலெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருக்கார். அதுல ஒரு விஷயத்த சொன்னாரு. இந்த ப்ராடக்ட்னால சார் வயிற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய மஞ்சள் கழிவையும் வயிற்றுக்கு மேலே இருக்கக்கூடிய வெள்ளை கழிவையும் போக்குறதுக்கு இது ரொம்பவே உபயோகம் அப்படின்னு சொல்றாரு. சார், நீங்க வந்து வண்டி வச்சிருக்கீங்கன்னா அது சர்வீஸ் பண்றீங்கல்ல, நல்லா ஓடணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி தான் சிறப்பாக இயங்கணும் அப்படின்னா நம்முடைய உடம்பை இது போல ஒரு சர்வீஸ் செய்யணும் அப்படின்னு சொல்றார். அப்புறம் இதுல என்ன வகையான பிசினஸ் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு பல விஷயங்கள் இதுல பேசியிருக்கார். அதில் இந்த காணொலி நீங்க முழுமையா பார்க்குறப்போ அவசியம் பல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்ல இருந்து பேசுறேன். வாங்க பார்க்கலாம்.
மீண்டும் உற்சாகமான காலை வணக்கம். எஸ், என் பேர் Vijay Prabhakar. MSc Varma Tamil Nadu sports முடித்தேன். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணலாம், இல்லை பிஸ்னஸ் மேனுஃபேக்சர் பண்ணலாம். ரெண்டில் என்னென்னா, மேனுஃபேக்சர் பண்ணால் பல லட்சம் பேர் இந்த ப்ராடக்ட் மூலமாக அவங்க நோய் வராமல் தடுக்கலாம் அப்படின்றப்ப எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம தொழில் பண்ணணுன்னா மனசுக்கு பிடிக்கணும், மக்களுக்கு தேவையாக இருக்கணும், லாபகரமாக இருக்கணும். ஸோ இப்போ நான் வந்திருக்கிறது வந்து சென்னை அண்ணா நகர்லேருந்து ஏஷியன்ஸ் லைஃப் கேர்ன்ற நிறுவனம். 33 வருஷம் சித்தா லைசன்ஸ் இருக்குது, ayurvedic licence and FSS certificate, இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஸோ அதில் ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து வின்னர் லீஃப்னு ஒரு ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணேன். அது உலகம் ஃபுல்லாக இறைவன் நல்லா போகுது. அதுக்கு மிக முக்கிய காரணம் இறைவனும் என்னை பெற்ற தாய் தந்தையோட ஆசீர்வாதமும் நம்ம மிஸ்டர் பியாரிலால்ன்ற ஒரு டிஜிட்டல் குருஜி, அவளுக்கு அந்த ஒரு டீம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்து இந்த ஒரு ப்ராடக்ட்டை நான் ரெகுலராக ஒரு 25வது வருஷம், இது 25வது மீட் வந்துட்டுருக்கேன். ஆனால் அவர் நடுவில் ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு வார்த்தை வெல்லும் சொல்லுவாங்கள்ல, அது நான் நெகட்டிவ் வேர்ட், பாசிட்டிவாக ஒரு வார்த்தை வெல்லும். ரைட்டா? அவர் சொன்ன வார்த்தை என்னென்ன, சார் இந்த ஒரு ப்ராடக்ட்லேயே இங்கே ரொம்ப நாள் நீங்கள் இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுங்க அப்படின்றப்ப தான் நான் இந்த ப்ராடக்டை ஒன்று ஒன்றா டெவலப் பண்ண ஆரம்பித்தேன். அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சார் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் என் வாழ்க்கையை மாற்றிருக்கு, உங்கள் எல்லாரோட வாழ்க்கையை மாற்றும். நன்றி. ஸோ இப்போ வின்னர் லீஃப்ன்ற ப்ராடக்ட் பற்றி ஆல்ரெடி டிஸ்ட்ரிபியூஷன் ரெகுலராக tamil nadu உலகம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்து மிளகு தேன் அமிர்தம் சொல்லி நேச்சுரல் காஃப் சிரப், Katraalai Karisalai Amirtham சொல்லி நேச்சுரல் ஆன்டாசிட், KOYYAMIRTHAM குழந்தைங்களுக்கு மலமிலைக்கு நேச்சுரலாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆம்லா அமிர்தம்னு ஒரு ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணோம். அப்புறம் திருப்பலா டேப்லெட்டு. ஸோ இது வெல்னஸ் கிட்டாக நான் வந்து நோய் வராமல் தடுக்கணும் அப்படின்றதுனால வெல்னஸ் கிட் ஆர்கனைஸ் பண்ணேன். இன்றைக்கி 2 ப்ராடக்ட்டை ஒரு கிட்டாகவும் 3 லான்ச் பண்ணுறோம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, இது பேர் வந்து பாடி நிவார் 48 அப்படின்னு. பாடினா நம்ம உடல். ஸோ நிவாரணமாக இருக்கணும். நிவாரணம் யாருக்கு? பஞ்சத்தில் அடிபட்டவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் தருவாங்க. ஆனால் நம்ம உடம்பு வந்து பஞ்சபூதங்களாக ஆனது. 18 மூலிகையை நான் இதில் கொண்டு வந்திருக்கேன். 6 மூலிகையை வந்து நம்மளோட ஃப்ளவர் அமுதம் டீ, ஃப்ளவர் அமிர்தம் டீ, அதில் 6 மூலிகையும், 6 மூலிகை வந்து நம்மளோட வின்னர் லீஃபில் 5 மூலிகையும், 7 மூலிகை வந்து நம்மளோட திருப்பலா அமுதம் இதுலேயும் சேர்த்து மொத்தம் 18 மூலிகையை கொடுத்துருக்கேன். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஆனால் அதை 48 நாள் எடுக்கிறப்போ, அது ஒரு மண்டலம் சொல்லுவாங்களே, எடுக்கிறப்போ ஒரு 10 நாள் 20 நாள் கழித்து இயற்கை என்றைக்குமே வந்து பொய்க்காது. இயற்கை அதோட வேலையை செய்யும். அந்த மூலிகைகள்லாம் நம்ம காலையில் வந்து காலையிலையோ ஈவினிங்கோ கண்ட கசடு இருக்கிற கெமிக்கல் நிறைந்த டீயோ காஃபியை தான் குடிக்கிறோம். அதுக்கு நடுவில் நீங்கள் இதை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் சுட வச்சு டீயாக நீங்கள் குடிச்சிங்கன்னா இந்த ஃப்ளவர் அமிர்தம் டீயை, அது வந்து மலர்களால் ஆனது. ஸோ அதை பற்றியான டீட்டெயிலாம் எங்கள் அண்ணன் ராமகிருஷ்ணன் அண்ணன் சொல்லுவார். 30 வருஷம் இந்த துறையில் எக்ஸ்பீரியன்ஸு, இதுக்காக நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவர் சென்னையிலேருந்து கூப்பிட்டு வந்தேன். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் அனுபவிக்கிறப்ப தான் தெரியும் அது. அதை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நைட்டு சாப்பிட்ட அப்புறம் திருப்பலா டேப்லெட் ஒன்றே ஒன்று சப்பி சாப்பிட்லாம், இல்லை தண்ணி ஊற்றி குடிச்சிட்டிங்கன்னு வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஸோ பாடியில் வந்து நிறைய டாக்ஸின் தான், மற்ற நச்சு தான் பிரச்சனைக்கே காரணம். அதை நீக்கினாலே உடல் சுத்தமே உடல் சுத்தம்னு சொல்கிறோம். ஸோ அது நல்லாயிடும். அதுக்கப்புறம் நைட்டில் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 காதுக்கு பின்னாடி செவி குத்தி அடங்கல் திளர்ந்த காலம்னு அந்த வர்மா பாயிண்ட் இருக்குது. மூக்கில் பட்ட ஏரியாவில் கையில் தடவி 3 வாட்டி மோந்து பார்க்கணும். நெஞ்சில் கழுத்தில் தடவுறப்போ நம்ம இதமான சூடு பிரெயினை ஏற்றுட்டு வயிற்றுக்கு கீழே இருக்கிற மஞ்சள் கழிவு நீங்கன்னா, வயிற்றுக்கு மேலே வெள்ளை கழிவு சளி நீங்கன்னா ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக வாழலாம். எப்படி காரை வந்து வருஷத்துக்கு 2 வாட்டி க்ளீன் பண்ணுறோம், அப்போ நம்ம உடம்பை க்ளீன் பண்ணுறதுக்கான இந்த ஆயுர்வேதிக் சித்தா அண்ட் நம்மளோட பாரம்பரிய உணவு லைசன்ஸோடு நிறைந்த இந்த ப்ராடக்டை நான் இன்றைக்கி லான்ச் பண்ணுறேன். ஸோ பியாரிலால் சாருக்கும் இதை கொடுக்க கூப்பிட்றேன். ஸோ இந்த துறையில் 30 வருஷமாக அனுபவப்பட்ட மிஸ்டர் ராமகிருஷ்ணன் இந்த ப்ராடக்ட் பற்றியான டீட்டெயில் சொல்லுவாங்க.
சார் வணக்கம். சார் வணக்கம். நான் ஆயுர்வேத மருந்துகள் தயாரிப்பு கம்பெனி வச்சுருக்கேன். சென்னையில் வச்சு நடத்துகிறேன். இந்த விஜய் பிரபாகர் சார் ஒரு 2 ப்ராடக்ட் கான்செப்ட் கொடுத்தாரு. அந்த 2 ப்ராடக்ட் கான்செப்டில் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளவர் அமுதம்னு ஒரு ப்ராடக்ட் ஒன்று கொடுத்தாரு. இந்த ஃப்ளவர் அமுதம் வந்து ஒரு வித்தியாசமான கான்செப்ட். இதில் 6 முக்கியமான பூக்களை வச்சு இது செய்யக்கூடிய இந்த ப்ராடக்ட். இது க்ரீன் டீ இதில் கலந்துருக்கு. இதில் மெயினாக ஆவாரம் பூ, செம்பரத்தம்பூ, முருங்கை பூ முதலாம் கலந்துருக்குது. இது கிரானிக் டிசார்டர்ஸ், இந்த பிபி, சுகர் உள்ள பேஷண்ட்ஸுக்கெல்லாம் இது ரெகுலராக எடுத்துக்கலாம். அந்த ஹெப்படைட்டிஸ் ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம் உள்ளவங்க அவங்களும் இது எடுத்துக்கலாம் ரெகுலராக. இதுக்கெல்லாம் தெராப்பட்டிக்காகவே அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு 48 டேஸ் எடுத்துக்கிட்டாலே அவங்களுக்கு டே டு டே லைஃப் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் இது ஒரு அற்புதமான ப்ராடக்ட். இது இதை வாங்கி பயன்படுத்தும் போது மிகச்சிறந்த வித்தியாசம் தெரியும். முதல்ல டீ காஃபியை நிப்பாட்டுறதே ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்டு. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இதை சேர்க்கும்போது 100% நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இந்த ப்ராடக்ட். ஃப்ளவர் அமிர்தம்னு பேர். இது திருஃப்லா அமிர்தம்னு ஒரு டேப்லெட்டு. திருஃப்லான்றது உலகம் அறிஞ்ச ப்ராடக்ட். இந்த திருஃப்லாவை வந்து ஒரு மாடிஃபை பண்ணோம். இந்த திருஃப்லாவை மாடிஃபை பண்ணதில் வந்து நெல்லிக்காயை வந்து மிக அதிகமான அளவில் சேர்த்து மற்ற ரெண்டத்தையுமே குறைச்சிட்டு அது கூட வந்து சோம்பு, சீரகம் போன்றவற்றை சேர்த்து டே டு டே ஆக்டிவிட்டீஸுக்கு உதவக்கூடிய வகையில் செய்த ப்ராடக்ட் இது. இதே மாதிரி கிரானிக் டிசார்டர்ஸ்க்கு நைட் ஏற்று இது எடுக்கும்போது இது ரொம்ப பெனிஃபிட்டடாக இருக்கும். அவங்களுக்கு பிபிஓ சுகர் லெவலோ எஃபெக்டிவாக கண்ட்ரோலாக இருக்கும். லாக்ஸேட்டிவ் பர்பஸ்க்காகவும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஓவரால் ஹெல்த் வந்து 15 to 20 days நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இது ஒரு அற்புதமான ப்ராடக்ட். வாங்க பயன்படுத்தி பாருங்கள். அற்புதமான தயாரிப்பு. Thank you.
நன்றி அண்ணே. ஸோ என்னோடய நம்பர் நோட் பண்ணுங்க, 90879 73254. இன்னொரு நம்பர் 9884273927.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் விஜய் பிரபாகர் அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்லாம் என்ன ஏது அப்படின்றத வரிசையாக சொல்லிட்டே வந்திருப்பார். ஸோ இந்த ப்ராடக்டை பற்றி நிறையாவே பல விஷயங்களை சொல்லியிருக்கார். இதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்வில் கலந்து கொண்டு போகுது. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் கீழே நாங்கள் ஒரு பிளேலிஸ்டாகவே கொடுத்துருக்கோம், மறக்காமல் அதை பாருங்கள். சரி, இப்போ இந்த ப்ராடக்ட் உங்களுடைய பர்சனல் யூஸுக்கு வேணும்னாலோ இல்லை இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ தாராளமாக நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் வந்துட்டு கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம், மறக்காம பாருங்க. உங்க தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல நிறைய தொழில் முனைவர்கள் இனி வரிசையா பேச இருக்கிறாங்க. அதனால என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் வரப்போறது, அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, அதில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா எங்களுடைய YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அப்புறம் இந்த சேனலில் கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தாராளமாக வந்து சேரும். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.